வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
முன்னாள் இந்திய பிரதமர் தேவகவுடா மகன், முன்னாள் கர்நாடக முதலமைச்சர், தற்போதைய மத்திய அமைச்சர் ஹெச் டி குமாரசாமி அவர்களை டெல்லி அலுவலகத்தில் K M D K Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களுடன் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அமலாக்கத்துறை வழக்குகளில் வெறும் பத்து விழுக்காடு பேர் மட்டுமே தண்டனை பெற்றுள்ளனர். குற்றவாளி என ஒருவர் நிரூபிக்கப்படவில்லை எனினும் ஆண்டு கணக்கில் அவரை சிறையில் வைக்கிறீர்கள். வஞ்சக எண்ணத்துடன் இடி செயல்படுகிறது. வழக்கு விசாரணையே நடத்தாமல் சிறையில் வைப்பதிலும் இடி வெற்றிகரமாக செயல்படுகிறது என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு கடும் கண்டனம். கோபி சுதாகரின் பரிதாபங்கள் யூடியூப் சேனல் மீது கோவை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார். நெல்லையில் இரு குடும்பங்கள் இடையேயான மோதலை இரு சமூக மோதலாக சித்தரிப்பதாக கோவையைச் சேர்ந்த வழக்கறிஞர் தனுஷ்கோடி பெயரில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினின் இந்திய வருகை உறுதி செய்யப்பட்டுள்ளது. புதின் வருகைக்கான தேதி விரைவில் உறுதி செய்யப்படும் என தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தகவல். இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா கடும் வரி விதிப்பை மேற்கொண்டுள்ள நிலையில் ரஷ்ய அதிபர் வருகை. உத்தரகாண்டில் மேக வெடிப்பு காரணமாக சாலைகள் சேதமடைந்தன. இதனை சரி செய்யும் பணிகள் நடந்து வருகின்றன. பொய்யான தகவல்களை ராகுல் காந்தி பரப்ப வேண்டாம். நாட்டை தவறாக வழிநடத்தும் முயற்சி இது. குற்றச்சாட்டுகளை சட்டப்பூர்வ ஒப்புதல் ஆவணமாக வழங்க வேண்டும். வாக்கு திருட்டு நடந்திருப்பதாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வைத்த குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் கண்டனம். இஸ்ரேல் தாக்குதலால் கடும் பஞ்சத்தை எதிர்கொள்ளும் காசாவில் விமானம் மூலம் நிவாரண உதவிகள் விநியோகம். தேவையை விட குறைவாகவே நிவாரணம் கிடைப்பதால் அதிக அளவில் வழங்குமாறு மக்கள் கோரிக்கை. கேரளாவில் முறையாக பணிக்கு வராத ஐம்பத்தி ஓரு அரசு மருத்துவர்கள் பணி நீக்கம். சட்டவிரோதமாக விடுப்பு எடுத்ததுடன் நோட்டீஸுக்கு முறையான விளக்கம் அளிக்காததால் நடவடிக்கை. அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்கள் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டு வந்தாரா மையத்தில் வளர்க்கப்பட்டு வருகின்றன. அவற்றை கைப்பற்றி அவற்றை சுதந்திரமாக விடுவிக்க வேண்டும். பல பறவைகள், யானைகள் உயிரிழந்துள்ளன என ஆனந்த் அம்பானியின் வந்தாரா விலங்குகள் நலவாழ்வு மையத்தை சட்டவிரோதம் என அறிவிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.